அரவிந்த் ஒரு சாஃப்ட்வேர் என்ஜினியர். தினமும் வேலை, மீட்டிங், ஆபீஸ் டென்ஷன். ஆனாலும் அவனுக்கு எல்லாம் முடிவில் ஒரே ஓய்விடம்தான், அவன் மனைவி காவ்யா. காவ்யா சுறுசுறுப்பான பெண். சின்ன விஷயத்துல கூட சிரிப்பு, பாசம், கவலையெல்லாம் காட்டுவாள். ஒரு காலை அரவிந்த் அவசரமாக ஆபீஸ்க்கு போகிறான். ஷர்ட் போடிக்கிட்டு இருக்கும்போது காவ்யா ஓடிட்டு வந்து டை கட்டியும் கொடுக்கிறாள். அவனோ அது வேணாம், லேட் ஆகுது அப்படின்னு சொல்லுகிறான். ஆனா அவளை இன்சிஸ்ட் பண்ணி கட்டுவாள். சின்ன சின்ன பாசம்தான் பெரிய காதல் மாதிரி ஃபீல் ஆகும். ஒரு நாள் அரவிந்த் ஆபீஸ்ல இருந்து வந்து லேப்டாப்பை ஓபன் பண்ணிக்கிட்டு காவ்யாவை கவனிக்கல. காவ்யா ஃபுல் டே அவனுக்காக ஸ்பெஷல் டிஷ் செய்திருந்தாள். அவள் எதிர்பார்த்தாள், ஒரு பாராட்டு, ஒரு ஸ்மைல் கிடைக்கும் என்று. ஆனா அவன் பிஸி. காவ்யா முகம் சுழிச்சிடுவாள். அந்த சைலன்ஸை பார்த்தவுடன் அரவிந்த் புரிந்து கொள்வான். மனைவியின் மனசை கவனிக்கணும் என்றால் பெரிய பெரிய கிஃப்ட்ஸ் வேணாம், சின்ன அப்ரிசியேஷன் போதும். அவன் அவளிடம் போய், உன் கைகளால தான் என் வீடு சொர்க்கமா இருக்கு என்று சொல்லிவிடுவான். அவள் மெல்ட் ஆகிடுவாள். ஒரு நாள் அரவிந்த் கடுமையாக காய்ச்சலால் படுத்து போவான். அந்த இரவு காவ்யா அவனுக்கு மெடிசின் கொடுத்து டவல் கொண்டு தண்ணீரால் துடைத்து அவனை தூங்க வைப்பாள். அவனோ, நீங்க இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த துன்பமும் இல்லை காவ்யா என்று மெதுவாக சொல்லுவான். அவளோ அவனுடைய கையை பிடித்து, உன் சிரிப்பு தான் என் உயிரோட பிரெத் என்று சொல்லுவாள். திருமணம் அப்படியே ஒரு சின்ன சண்டை, பெரிய அன்பு, சிரிப்பும் புரிதலும் கலந்த பயணம். அரவிந்த் காவ்யாவின் வாழ்க்கை அதற்கு எடுத்துக்காட்டு. காதல் என்றால் பெரிய diamond chain வேணாம், பெரிய car, bungalow வேணாம், ஒரு சிரிப்பு, ஒரு நான் உன்னோட இருக்கேன் என்ற வாக்கியம், ஒரு கையை பிடிக்கும் அந்த உணர்வு, அதுவே வாழ்நாள் முழுவதும் போதும்.